பிரியமான தேவஜனமே, வருகையை குறித்து வேதத்தில் உவமையாக எழுதப்பட்டிருக்கிறது. அதுவும் ரகசிய வருகை குறித்து. எத்தனை பேருக்கு இது உங்களுக்கு தெரியும்? பார்க்கலாமா? வாங்க. வெளிப்படுத்தின விசேஷம் பத்தாம் அதிகாரத்திலே முதல் வசனத்தில் இருந்து நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், ஏழு வசனங்களை வாசிப்பீர்கள் என்றால், அதிலே ரகசிய வருகையை குறித்ததான வார்த்தையின் மறைப்பொருள் அங்கே அடங்கியிருக்கிறது. அதை குறித்து தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். முதலாவது அங்கே முதல் வசனத்தை நீங்கள் பார்க்கும் பொழுதே பலமுள்ள தூதன் என்று எழுதப்பட்டிருக்குமே, அது வேறு யாரும் அல்ல, அது கிறிஸ்து என்று அர்த்தம். இந்த பலமுள்ள தூதன் பூமியில இரண்டு பாதத்தையும் ஒன்று சமுத்திரத்தின் மேலும் இன்னொன்று பூமியின் மேலும் வைத்துக்கொண்டு அந்த புஸ்தகத்தை கையில வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அது என்ன தெரியுமா உங்களுக்கு? கவனிங்கள். ஒரு பாதம் சமுத்திரத்தின் மேலும் ஒரு பாதம் பூமியின் மேலும். பூமி என்று சொல்லப்படும் பொழுது கடைசி நாட்களில் அழைக்கப்படுகிற மணவாட்டி கூட்டம் அது. சமுத்திரம் என்று சொல்லப்படும் பொழுது அந்த வேசி சமுத்திரத்தில் இருந்தார் என்று பதினேழாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது தெரியுமா? அந்த வேசி கூட்டம் அது. நீங்க நினைக்கலாம் அப்படியான்ட்டு, அப்படிதான். நல்லா கவனிங்க. ரெண்டு அதாவது பாதத்தையும் ரெண்டு சமு சமுத்திரத்தின் மேலும் பூமியின் மேலும் வச்சு மகா சத்தமாக ஆர்ப்பரித்தார். ஆர்ப்பரிக்கும் பொழுது என்ன நடந்தது தெரியுங்களா உங்களுக்கு? அவர் யார் என்று, அவருடைய நாமம் என்ன என்று அந்த ஏழு இடிமுழக்கங்களும் சொல்ல இறங்கினது. உடனே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி என்ன பண்ணுச்சு? சொல்லாத, அது கடைசி நாளில் வைக்கப்பட்டிருக்கிற ரகசியம் என்று சொல்லி அதை எழுத விடாதபடி தடை செய்தது. ஏன் அதை செய்தது? கவனிங்கள். அப்படியே நீங்கள் கீழே வருவீர்கள் என்றால் ஆறாம் வசனத்திலே எக்கால தூதன் வருகிறான். அந்த எக்கால தூதன் வந்து இந்த சம்பவத்தை சொல்லும் வரைக்கும் அது முத்திரை போடப்பட்டிருக்கும். ஏனென்றால் ஆறு முத்திரை ஒன்றும் ஏழாவது முத்திரை என்றும் பிரிக்கப்பட்டிருக்கிறதுனாலே ஏழாவது முத்திரையானது வெளிப்படுத்தப்படும் பொழுதுதான் அந்த ரகசியம் வெளிப்படும். அதனாலே பத்து ஆறுல இருக்கிற அந்த தூதன், எக்கால தூதன் வந்து ஊதினால்தான் அந்த ரகசியம் வெளிப்படும். அந்த நாட்கள் லவோதிக்கேயா சபையுடைய நாட்கள். அந்த லவோதிக்கேயா சபையுடைய நாட்களிலே, அதாவது வெளிப்ப அதாவது வெளிப்படுத்தின விஷயம் மூணு பதினாலிலே ஏழாம் தூதன் ஒருவன் இருக்கிறான். அந்த ஏழாம் தூதனுடைய காலத்துல அவன் தான் இந்த ரெண்டு ரகசியங்களும் வெளிப்படுத்தி காண்பிப்பான். இந்த ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? இதை குறித்து விரிவாக பார்க்கலாம். Glory to God.